என்னோட பேங்க் அக்கௌண்ட்ல கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு, ஸோ உங்க பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில் தரீங்களா, நான் கொஞ்சம் ஒருத்தர் வந்து உங்களுக்கு அமௌண்ட் போடுவார், அதை மட்டும் எனக்கு கேஷாக எடுத்து தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கறது கேட்குற மாதிரியான கும்பல் இப்போ நிறைய சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்படிலாம் யாராவது உங்கள்கிட்ட கேட்டால் தயவு செய்து அலோவ் பண்ணாதீங்க. இப்போ உண்மையிலேயே அவருக்கு பேங்க்ல பேங்க் அக்கௌண்ட்ல ப்ராப்ளம் இல்லை, உங்களுக்கு அவர் நல்லா தெரிஞ்சவர் தான், ஏதாவது டெக்னிக்கல் இஷ்யூ அதனால தான் அப்படி கேட்குறாரு அப்படின்னா ஓகே. ஆனால் நான் வந்து உங்களுக்கு கமிஷன் தரேன், நீங்கள் எனக்கு அந்த அமௌண்ட்டை எடுத்து கொடுங்க, உங்களுக்கு கமிஷன் தரேன், யாருன்னே தெரியாத ஒரு ஆளாக இருக்காரு, இல்லை அவ்வளோ க்ளோஸ் கிடையாது அப்படிலாம் இருக்கிறவங்க உங்கள்கிட்ட கேட்குறாங்க அப்படின்னா உண்மையிலே ரொம்ப அலர்ட் ஆயிடுங்க. ஏன்னா உங்க அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் வரும், நீங்க அதை எடுத்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கமிஷனும் தருவாங்க, உங்களை ஏமாத்தலாம் மாட்டாங்க. ஆனா நீங்க வந்து கைது செய்யப்படலாம். அந்த அமௌண்ட் நீங்க எடுத்து கொடுத்தீங்க இல்லையா, அந்த அமௌண்ட்டு வேற யாரையோ ஏமாத்தின அமௌண்ட்டை தான் உங்க அக்கௌண்ட்டை கொடுத்து அதுக்கு அனுப்ப சொல்லியிருப்பாங்க. அதை நீங்க கேஷா எடுத்து கொடுக்கும்போது அதுக்கு ஒரு கமிஷன் தருவோம். ஸோ இது சமீப நாட்கள்ல அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு. இதை ஏன் இவ்வளோ சீரியஸாக சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, சென்னையில நடந்த ஒரு சம்பவம். சென்னையில ஈக்காட்டுத்தங்கல்ல இருக்கக்கூடிய ஒரு பேங்க், பிரைவேட் பேங்க்ல இருக்கக்கூடிய ஒரு மேனேஜர் வந்து வட மாநிலத்துல இருக்கக்கூடிய ஒரு சைபர் கிரைம் கும்பலுக்கு, அதுவும் குறிப்பா அந்த ட்ரேடிங்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க டபுள் லாபம் கிடைக்கும் இப்பெல்லாம் பேசுவாங்க இல்லையா, அந்த கும்பலுக்கு தலைமை தலைவனாவே இங்கிருந்து செயல்பட்டு இருந்திருக்காரு ஒரு பேங்க் மேனேஜர். அது மட்டும் இல்லாம எப்படி ஏமாத்தணும், எப்படி பேசி ஏமாத்தணும் அப்படின்றதெல்லாம் ஒரு இன்ஸ்டிடியூட் வச்சு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்திருக்காரு இவரு.